அனைவருக்கும் வணக்கம். மீடியா ரெப்ரசன்டேட்டிவ், ஸ்டேஜில் இருக்கிற டிக்னிட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். கட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர், டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. நான் ப செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character. I was very blank நான் உள்ளே போகிறப்ப. அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க. அண்ட் அதான், and I just want to say thank you so much for the opportunity, everyone, all the dignitaries என்னை மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives every ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you. Guts படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கவர்களுக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர், அதாவது எனக்கு முன்னாடி பெரியவங்கெல்லாம் நிறைய வகுத்த பாதையில தான் நான் இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு அறிவுறுத்தலின்படி தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். அதனால அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து, இப்போ சகோதரி சொன்னாங்க எந்த கேரக்டராக இருந்தாலும் நான் கேரக்டரில் இருக்கேன்னு, அவங்க சொல்லி கொடுத்தது தான். அதை மைண்டில் இன்னமும் வச்சுக்கிட்டு அது என்ன ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி வாழணுன்றது என்னுடைய மைண்டில் இருக்குது. எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரோட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால எனக்கு சகோதர சகோதரிகள் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் அந்த ட்ரெய்லரை பார்க்கல, ஏன்னா திருவேற்காடுலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லார்கிட்டேயும். அதனால் ட்ரெய்லரை பற்றி பேசுறதுக்கே தெரியல எனக்கு, ஏன்னா பார்த்தா தான் நான் சொல்ல முடியும். ஆனால் தம்பி, அதாவது ரங்கராஜ் தம்பி என்னுடைய மகனாக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்க, வரவேற்பீங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அவர் கஷ்டப்பட்டது. ஏமாற்றங்கள் நிறைய ஏமாத்திட்டு ஓடினவங்கள தான் வந்து நான் பார்த்துருக்கேன். முதல் நாள் ஷூட் போவேன், அடுத்த நாள் போனால் அந்த இயக்குனர் இருக்க மாட்டாரு. என்ன தம்பி என்ன, இல்லை இல்லைம்மா அது. ஆனால் யார் மேலேயும் வந்து அவர் குத்தம் சொல்ல மாட்டாரு. அதுதான், இல்லைம்மா இந்த மாதிரி கிளம்பிட்டாங்கம்மா அவ்வளோதான் அப்படின்வாரு. அப்போ நான் சொல்ல, நீங்கள் வருத்தப்படாதீங்க, ஒருவேளை கதாநாயகன் ப்ரொடியூசர் இல்லாம இயக்குனர்ன்ற பேரும் உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால நீங்க கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு நீங்க thanks சொல்லுங்க, அதுதான் வந்து சிறப்பு. இல்லைன்னா அந்த இயக்குனருங்கிற அந்த ஒரு பேர் வந்திருக்காது தம்பிக்கு. ஸோ அதனால அப்புறம் என்ன புக் பண்ணும்போது கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. நான் சொன்னேன் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு. புதுசுமா, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் வந்து ஹீரோ அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏன்னா நானும் ஒரு காலத்துல அப்படிதான் புதுசா வந்தேன். ஸோ அதனால புதுசா நடிக்கிறவங்க கூட எல்லாம் வந்து நடிக்கக்கூடாது, அவங்க எப்படி இருப்பா அப்படியெல்லாம் கிடையாது. என்னுடைய எண்ணம் அப்படியே கிடையாது. அவங்க எப்படி பண்றாங்க ஏதோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்ததை என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நினைச்சு தான் நான் போனேன். ஆனா ஃபர்ஸ்ட் டே போகும்போதே பொன்னேரியில வந்து ராத்திரி ஷூட். நான் மேக்சிமம் ராத்திரி ஷூட்ல எல்லாம் வந்து நான் ஒர்க் பண்றது இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுன்னா எனக்கு முடியல. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, இல்லை அன்னைக்கு புக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து லேட் நைட்டு தான்மா, டூ டு டூ போறாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே வரேன். ஏன்னா படம் அதுவும் ஹீரோவுக்கு மதர் ரோலு, புதுசா வரக்கூடிய ஒருத்தர், அவரால் நம்மள நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனோடனே பார்த்தா மழையில நனைகிற சீனு, எப்போ ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு. எனக்கு அந்த மழையில நனைகிற சீன் சொல்லவே இல்லை எனக்கு. ஏன்னா மழையில நனைகிற சீனுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைகள் என்னென்னமோ அந்த ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்துட்டு போலாம். ஒண்ணுமே சொல்லலை. என்னப்பா மழையில என்ன, ஐயோ அம்மா உங்களுக்கு சொல்லலையாம்மா அவங்க, ஐயோ சாரிம்மா சாரிம்மா, அத்தனை சாரி. நான் கார்ல கிளம்பி ஷூட்டிங் முடிஞ்சு திரும்பி வர்ற வரைக்கும் அத்தனை மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார். நான் சொன்னேன் ஐயோ அத்தனை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை தம்பி, வந்துட்டோம் நடிச்சிட்டோம். ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் வந்து பண்ண மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, நடிச்சிட்டோம். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே அது முதல்ல நீங்க இந்த மன்னிப்பு கேட்கறத விடுங்க அப்படின்னு. அதே மாதிரிங்க உண்மையிலேயே நான் வந்து இந்த தம்பி நடிக்கும் போது அந்த ஒரு மழை சீன்ல நான் செத்து போறேன், அவர் செத்து போற மாதிரி ஒரு சீனு, அதுல பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நான் வந்து ஒரு புதுசா வந்த ஆர்டிஸ்ட் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் பொறுப்பா அந்த அளவுக்கு அந்த வந்து அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாது, தன்னால் அவங்களுக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடாதுன்ட்டு நினைச்சு அந்த ஒவ்வொரு கேரக்டர் அந்த ஒவ்வொரு சீனும் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமா பண்ணியிருக்காரு. உண்மையா ஒரு மகன்னா மகன் மாதிரியே நடிச்சிருக்காரு. ஸோ அதனால உண்மையா நான் அதுல வந்து நடிக்கும் போது எனக்கு அவரு மகனா நடிக்கிறாருன்னே எனக்கு தெரியல. உண்மையா நானும் அவரும் வந்து அம்மா பிள்ளையா தான் வாழ்ந்தோம் அதுல. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய எனக்கு டைட்டில் வந்து முந்தா நேத்து தான் வந்து தானு அண்ணா தான் வந்து டைட்டில் வந்து ஓபன் பண்ணாரு. ஆஹ் அப்போ நான் படம் அப்பதான் எனக்கு டைட்டிலே தெரியும். ஏன்னா டைட்டில் யாருக்குமே தெரியாது. அப்ப டைட்டில் பார்த்த உடனே தம்பி வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு வாட்ஸ்அப்ல, அம்மா இது மாதிரி தான் டைட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா கட்ஸ், அந்த டைட்டிலுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆசாமி யாருன்னா ரங்கராஜ் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸான ஒருத்தர், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு இடத்த விட்டுட்டு இந்த சினிமா மேல இருக்கிற ஆர்வத்துல தன்னுடைய என்ன சொல்றது அவ்வளோ கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த படத்தை வந்து அவர் இந்த அளவுக்கு, நான் ஃபோன் பண்ணேங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, போன மாசம்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுவேன். எப்பவுமே நான் ஒர்க் பண்ணிட்டேன்னா அந்த ஹீரோ ஆகட்டும் இல்லை அந்த கூட இருக்கிற கோ ஆர்டிஸ்டுங்களாம் எப்படி இருக்காங்கன்னா ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுவேன். தம்பிக்கு ரெண்டு மாசமா ஃபோன் பண்றேன், ஃபோனே எடுக்கல. எனக்கு ஏன் தம்பி எடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன என் மேல ஏதாவது வருத்தமா கோவமா, என்னாச்சு, என்ன படம் ரிலீஸ் பண்ண முடியலையா, ஏன் எதுக்குன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இல்லை வந்து படம் ரிலீஸ்க்காக தான் நான் கொஞ்சம் வந்து அலைஞ்சிட்டு இருந்தேன், அதனால தான் உங்க ஃபோன் எடுக்கல, சாரி தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டேன், நாளன்னைக்கு வந்து இந்த மாதிரி தானு அண்ணன் கிட்ட போயிட்டு டைட்டில் வைக்கிறோம் அப்படின்னோடனே, ஓ இதுக்காக தானப்பா, நீ அதெல்லாம் கவலையே படாத, நிச்சயமா ஒரே ஒரு விஷயம்ப்பா, நம்ம இந்த இடத்துல வந்து சாதிக்கணுங்கிற விஷயம் இருந்தா தான் கடவுள் வந்து நம்மளை இங்க கூட்டிட்டு வருவாரு. இல்லைன்னா வேற ஏதாவது நீ ஒர்க் பண்ற இடத்துலயே ஒர்க் பண்ணிட்டு அங்கேயே ஹாயா இருந்திருக்கலாமே, இங்க வர வேண்டிய அவசியமே இல்லையே. அதனால நிச்சயமா உன்னுடைய அந்த டெடிகேஷனுக்கு, அந்த சின்சியர் ஒர்க்குக்கு, நீ அந்த தொழில் மேல வச்சிருக்கிற பக்திக்கு கண்டிப்பா நீ நிச்சயமா நல்லா வருவே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேரும் அவருக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு நேம் கட்ஸ். உண்மையிலேயே அவர் ரொம்ப கட்ஸானவர் தான். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு அந்த பிள்ளைய நிச்சயமா நீங்க உங்களுடைய எழுத்து உங்க கையில தான் இருக்கு எல்லாமே, உங்க கையால அவர் வந்து இன்னும் மேன்மேலும், அதாவது இவர் வந்துட்டாருன்னா இன்னும் அடுத்தடுத்து கூட படங்கள் நிறைய வர்றதுக்கு, நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால நீங்க எல்லாருமா சேர்ந்து அந்த தம்பியை உயர்த்தி விடணும்னு உங்ககிட்ட நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படக்குழுவை வாழ்த்தி பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டுருக்காங்க. உண்மையிலேயே படக்குழுவை வாழ்த்துறதுக்கு நான் வரவில்லை. ஏன்னா இந்த படக்குழுவிலேருந்து நானும் ஒருத்தன் தான். இந்த படக்குழுவை விட்டு வெளியில போகலை நான். இந்த படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், ஹீரோ எல்லாமே எனக்கு வந்து ஒரு தம்பி முறையில தான். அந்த அளவுக்கு அவர் கூட நான் ஒரு ஐக்கியமாக எல்லா இதுலையும் அவரோட இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த முறையில் இந்த இயக்குனர் எனது த அன்பு தம்பி திரு ரங்கராஜ், ஓபிஆர்பி பிலிம்ஸினுடைய தயாரிப்பாளர், இந்த படத்தின் இயக்குனர், இந்த படத்தின் ஹீரோ. இவர் நான் நல்லா வரணும். இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. மேலும் மேலும் அவருக்கு சிறப்பாக வரணும், ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படிங்கிறது இந்த படம் இந்த படத்தை பார்த்தாலே தெரியுது. ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கட்ஸ் அப்படிங்கிற டைட்டிலுக்கு என்ன உண்டோ அது அத்தனையும் அந்த படத்தில் வச்சிருக்காரு. நிச்சயமா அந்த படம் வெற்றி அடையும். அதாவது ஒரு படம் எடுக்கிறது மட்டும் பெருசு இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம், அதாவது இந்த பங்கு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு பின்னாடி தான் நிறைய வேலைகள் இருக்கு. அதாவது ஒரு புறநானூற்று பாடல்ல சொல்லுவாங்க, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வெடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே. அந்த மாதிரி இந்த டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து வெளியில கொண்டு வரதுக்கு என்ன உண்டு அதை செஞ்சுட்டாரு. இனிமேல் வந்து இந்த படம் வந்து நல்லபடியா தியேட்டர்ல ஓடி அவருக்கு நல்ல அதாவது வருவாயும் தேடி தரணும், அவருக்கு புகழையும் தேடி தரணும். அந்த புகழ் வருவாய் ரெண்டுமே தேடி தர்றது வந்து நம்ம தான் தேடி தரணும். அவரை சான்றோன் ஆக்க வேண்டியது நம்மளுடைய முதல் கடமை. நிச்சயம் நீங்கள்லாம் அதுக்கு ஒத்துழைப்பீங்க. ஏன்னா இங்கே ஊடக நண்பர்கள் வந்திருக்கீங்க, பத்திரிகையாளர் வந்திருக்கீங்க, எல்லாருமே எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதாவது ரிவ்யூ வைஸ் இந்த படத்துக்கு நீங்கள் நல்லது தான் கொடுப்பீங்க. அதே மாதிரி எல்லாரும் பப்ளிக்காக பப்ளிக் எல்லாமே தியேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து நல்ல வருவாய் ஈட்டி தரணும். மேலே மேற்கொ மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த மாதிரி படங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். இந்த படம் வந்து டைட்டில் வைக்கிறதுக்கு அவர் வரும்போது நல்லா ஹீரோ மாதிரி இருந்தார். இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுனால அவர் ஆள் கொஞ்சம் டல்லாக இருக்கார். ஏன்னா இந்த படத்துக்காக அவர் என்ன கிரம சிரமப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது, என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவரை பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ இருக்கிற அவருடைய முகத்துக்கும் முன்னாடி இருந்த முகத்துக்கும் அந்த வித்தியாசம் தெரியுது. அவருடைய இந்த கடின உழைப்பு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் தரணும். அந்த பலன் உங்கள் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தில் நடிச்சிருக்க கதாநாயகி நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் இசையமைப்பாளர் ஒரே ஒரு பாட்டு தான் பண்ணியிருந்தாலும் நிச்சயமா ஒரு ஒரு சோறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பாட்டை வச்சு அவருடைய திறமை என்னங்கிறது தெரியுது. நிச்சயமா அவருக்கு நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படின்னு நான் அவரையும் அவருக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த படம் வந்து நிச்சயம் வெற்றியடையும். வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது அன்பு தம்பி ரங்கராஜ் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாம் இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த படக்குழுவினருக்கு தெரிவிச்சுக்கிற வாழ்த்துங்கிறது எனக்கு எனக்கு நானே சொல்லிக்கிற மாதிரி வாழ்த்து. நன்றி, வணக்கம்.